அமைச்சர் senthilbalaji மின்சார மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சரான 24 மணி நேரத்துல முக்கியமான நடவடிக்கை ஒண்ணு எடுத்திருக்காரு. பல நாட்களா Tasmacல இருந்துட்டு வந்த பிரச்சனை ஒன்னத்தை தீர்க்கக்கூடிய வகையில முக்கியமான அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. அதன்படி Tasmac கடைகள்ல மது பாட்டில்களுக்கு பில் வழங்கக்கூடிய நடைமுறை சோதனை அடிப்படையில முதற்கட்டமா ராணிப்பேட்டையில இருக்கக்கூடிய 7 கடைகள்ல இந்த பணி தொடங்கி இருக்கு. Tasmac கடைகளுடைய செயல்பாடுகளை கணினிமயமாக்கும் நடவடிக்கையின் ஒரு பகுதியா இந்த பில்லிங் முறை செயல்படுத்தப்பட்டிருக்கு. Tasmac கடைகள்ல இருக்கக்கூடிய விற்பனையாளர்கள் கையடக்க ஸ்கேனர் மூலமா ஒவ்வொரு பாட்டில்லையும் இருக்கக்கூடிய கலால் வரியுடன் கூடிய லேபிள்களை ஸ்கேன் செஞ்சு பில் ரசீதுகளை வாடிக்கையாளர்கள் கிட்ட கொடுக்கணும். மது பாட்டில்களை ஸ்கேன் செய்யறதால அந்த பாட்டில் எங்க வாங்கப்பட்டது, எந்த தேதியில வாங்கப்பட்டது, இது எந்த பேட்சை சேர்ந்தது, மதுபான ஆலையில இருந்து எப்போ வெளியில கொண்டு வரப்பட்டது போன்ற பல்வேறு விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். பெரும் எதிர்பார்ப்புக்கிடையில தமிழ்நாடு அமைச்சரவை நேற்று முதல் நாள் மாற்றம் செய்யப்பட்டது. அமைச்சர் senthilbalaji சிறையில இருந்த நிலையில அவருடைய பதவி பறிக்கப்பட்டது. 471 நாட்களுக்கு பிறகு அவர் சிறையில இருந்து பெயில்ல விடுதலையானாரு. இந்த நிலையில senthilbalaji, Kovai Chezhiyan, R Rajendran, Avadi Nassar உள்ளிட்டவர்கள் புதிய அமைச்சர்களா பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இத்தனை நாட்களா senthilbalajiயோட வருகைக்காக தான் முதல்வர் ஸ்டாலின் காத்திருந்ததாகவும் சொல்லப்படுது. senthilbalaji வெளியே வந்தோடனே அமைச்சரவை மாற்றம் வச்சுக்கலான்னு ஸ்டாலின் சமீப காலமா கட்சி மூத்த நிர்வாகிகள் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாராம். அவருடைய ரிலீஸ்க்காக தான் அமைச்சரவை மாற்றமும் உதயநிதிக்கான துணை முதல்வர் பதவியும் வழங்குறது தள்ளி போனதாகவும் சொல்லப்படுது. senthilbalaji வரட்டும், அதுக்கேத்தபடி அமைச்சரவை மாற்றங்களை செய்யலான்னு தாமதம் செஞ்சதா சொல்றாங்க. senthilbalaji நம்பிக்கைக்குரிய நபர், அதனால அவருக்கான வாய்ப்பை ஸ்டாலின் மறுக்க மாட்டாரு. அவர் வருகைக்காக தான் ஸ்டாலின் காத்திருந்தாருன்னு சொல்லப்படுது. அவர் வந்த நிலையில இப்ப அமைச்சரவை மாற்றமும் செய்யப்பட்டிருக்கு. senthilbalaji உள்ளிட்ட 4 பேர் அமைச்சர்களா சேர்க்கப்பட்ட நிலையில மனோ தங்கராஜ், செஞ்சி மஸ்தான், கே ராமச்சந்திரன் ஆகியோர் தமிழக அமைச்சரவையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். அமைச்சர் மஸ்தான் வசம் இருந்த சிறுபான்மையினர் துறை நாசருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அமைச்சர் ராமச்சந்திரன் வசம் இருந்த சுற்றுலாத்துறை ராஜேந்திரனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அமைச்சர் பொன்முடி வசம் இருந்த உயர்கல்வித்துறை கோவி செழியனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி முத்துசாமி கிட்ட கூடுதல் பொறுப்பா இருந்த மதுவிலக்கு துறையும், தங்கம் தென்னரசு கிட்ட இருந்த மின்சாரத்துறையும் இப்போ அமைச்சர் senthilbalaji வசம் வழங்கப்பட்டிருக்கு. அமைச்சர் senthilbalaji மின்சார மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சரான 24 மணி நேரத்திலேயே இந்த மதுபான கடைகள்ல பில்லிங் நடைமுறை வந்திருக்கிறது அதிரடி உத்தரவா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இதன் மூலமா மது கடைகள் நடைபெறக்கூடிய முறைகேடுகளை தடுக்க முடியும்னு சொல்லப்படுது.